ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் anganwadi appointment order பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இருபத்தி ஒரு மாவட்டம் வந்திருக்கு. லாஸ்ட் வீக்கில் ஒரு பதினேழு பதினெட்டு மாவட்டம் வந்துருந்துச்சு. இப்போ தற்போது மூணு நாலு மாவட்டம் வந்திருக்கு. அது எந்தெந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தில் உங்களுடைய இது இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. வராதவங்களாம் என்ன செய்யணும் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பேன். அதுபடி செஞ்சீங்களாவே உங்களுக்கு வேலையே வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாகும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் தான் எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சரி, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மாவட்டம் வந்திருக்கு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு மாவட்டம் தான் இருக்கு. அந்த பதினேழு மாவட்டத்துக்கும் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஏன்னா நம்ம ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டம் வந்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மாவட்டம் வந்திருக்கு. ஸோ அதனால எலெக்ஷன் வருது. அதனால உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த டிசம்பர்ல இன்னும் ஒன் வீக் இருக்கு. இந்த ஒன் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாவட்டம், அடுத்து பொங்கலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எத்தனை ஒரு முப்பதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ இருபத்தி ஒன்றா முப்பதுக்கு மேலே வந்துடும். அந்தாண்ட பொங்கல் முடிச்சு கூட வரலாம். இல்லை பொங்கலுக்கு முன்னாடியே உங்களுக்கு முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கு வந்தாலும் வரலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண தேவையில்ல, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். சரி, அப்படி எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரல அப்படின்னா நான் என்ன செய்யணும்னா, நான் சொல்லக்கூடிய இந்த இருபத்தி ஒரு மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்களா, நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய ஐசிடிஎஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிளாக் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கான்னு போய் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் செக் பண்ணுங்கள். போஸ்ட் ஆஃபீஸில் வரலையா, நீங்கள் டைரெக்டாக போய் உங்களுடைய ஐசிடிஎஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே கேட்டிங்களாவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது என்னன்னா, அங்கன்வாடியாக இருக்கட்டும் இல்லை வேறு ஜாபாக இருக்கட்டும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது, என்னக்கிட்ட காட்டுறாங்க. ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் கொடுத்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர், இல்லைன்னா வேற எங்களுக்கு போட்டுருவேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க, அது உண்மையாக பொய்யா தெரியல. ஸோ என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரியல நமக்கு. பல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வராமல் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுது. ஸோ கிராம ஊராட்சி செயலாளருக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலாம் ரத்து செஞ்சுட்டாங்க, பல குளறுபடிகள்னு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி சத்துணவு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மாவட்டம் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அது உங்களுடைய மாவட்டமாக இருக்குமான்னு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னா மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் வந்ததுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து வந்திருக்கோம். நான் லிஸ்ட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது திருவண்ணாமலையில் ஆரணி தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸுக்கு முன்னாடி வந்துருச்சு. திருச்சியில் முசிறி மற்றும் இன்னொரு தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. திருப்பத்தூர், அதே மாதிரி திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் இது மூணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கில் வந்துச்சு. தூத்துக்குடி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், வேலூர், சிவகங்கை, ராணிப்பேட்டை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னா சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம், அந்த நாலு மாவட்டத்துக்கும் இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்களா, இந்த இருபத்தி ஒரு மாவட்டத்தில் இருக்கிறீங்களா, அவங்களாம் போய் உங்களுடைய ஆஃபீஸை வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்களோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறது தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெப்சைட்லையும் கிடையாது, எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு விட கிடையாது. நீங்கள் ஒன்று ஐசிடிஎஸ் ஆஃபீஸை உங்களுடைய ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணால் மட்டும்தான் தெரியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நமக்கு வீட்டுக்கு வந்தால் தான் தெரியும். இல்லைன்னா நம்ம செலக்டா இல்லை என்னங்கிறது தெரியாது. ஏன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி எந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு தெரியல, அது உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வருமா வராதாங்கிறது உங்களுக்கே தெரியும். சரி, இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.